ஹீட்டானா ஆட்டோமேட்டிக்காக சுற்றுது. ஓகே பானு. ஐயோ சரிங்க சார், சரிங்க சார். உங்கள் அக்கறைக்கு நன்றி. ஆழ்வார்பேட்டும் குரோம்பேட்டும் how much? Alwarpet ரொம்ப தூரம் இருக்கு. எவ்வளோ எவ்வளோ கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வரும் சிவா ஆழ்வார்பேட்டும் குரோம்பேட்டுக்கும்? அக்கா குட் மார்னிங். எந்த வீடியோ சொல்றீங்க? சேர்மாதுரை வாங்க தம்பி. இன்னைக்கு சாப்பாட்டை நேத்து சேர்த்து சாப்பிட்டேன். இந்த குசும்பு தானே வேணான்றது. வாங்க யாதும் ஊரே யாவரும் கேளீர் அண்ணா. வளத்துடன் வாழ்க, மகிழ்ச்சி. வாங்க வாங்க வாங்க. அச்சு பண்ணிட்டேன். பீச்சு பீச்ல இருந்து இவ்வளோ ரொம்ப டிஸ்டன்ஸ், ரொம்ப தூரம் தான். பாசமிகு காலை வணக்கம். நோட் பண்ணிக்கோங்க, நீங்க எதுவும் சொல்லுவீங்கன்னு உங்களுக்கும் சொல்றாங்க. ஆமா ஆமா, கரெக்டு தான், கரெக்டா சொன்னீங்க பானு. குட் மார்னிங் நரியா. போட்லாம் ரெடி பண்ணுவாங்களா சிஸ்? ம். நேற்று ஃபுல்லாக உங்கள் லைவு மிஸ் பண்ணிட்டேன். ஏன் வரலை? என் தாய் மண்ணுக்கும் தாய் தமிழுக்கும் இறைவனுக்கும் விவசாயிகளுக்கும் எல்லை காக்கும் கடவுள் இராணுவ வீரருக்கும் உறவுகளுக்கும் தலை வணங்குகிறேன். தமிழன்புடன் வணக்கம். வளத்துடன் வாழ்க. வாங்கண்ணா. ஆழ்வார்பேட் தெரியும் எனக்கு. டிஸ்டன்ஸ் எவ்வளோ கிலோமீட்டர்னு தெரியல. அதுதான் சிவாவை கேட்டேன். வீடியோ தம்ப்நெயில் சென்ட் பண்ணியிருக்கேன் பாருங்க. ஓகே பார்க்குறேன். ஆழ்வார்பேட்க்கும் குரோம்பேட்க்கும் டிஸ்டன்ஸ் எவ்வளோன்னு சொல்லுங்க. உங்களை தான் நான் கேட்டேன். சிவா எக்ஸ்கியூஸ் மீ சுப்பிரமணியா, உங்ககிட்ட தான் கேட்டேன். இன்ஸ்டால வெயிட் பண்ணுறேன். இப்படி இருந்தால் யார் பார்க்க வருவாங்க? என் தாய் தமிழ் உறவே உடன்பிறப்பே, இன்றைய நாள் இனிதே அமைய வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள், thank you. நான் நன்றி. நான் யாதும் ஊரே யாவரும் கேளீர் அண்ணா. டாடி போய் வாட்ஸ்அப் ஹாய். 12 கிலோமீட்டர்ஸா? வாட்ஸ்அப் எரும மாடு உன் சிஸ்டர் கிட்ட போய் கேளு. 12 கிலோமீட்டர்ஸா சிஸ்டர்? வணக்கம், நலமா வளத்துடன் வாழ்க. வந்துட்டாரு. ஓகே, லைவ் முடிச்சுக்கலாம். கணேஷ் எல்லாருக்கும் பாய் சொல்லுங்க. கணேஷ் இருக்கீங்களா?
ஒரு எழுத்து தான் டிஸ்டன்ஸா? ரொம்ப குசும்பு தான் உங்களுக்கு. ஆ பாய் சொல்லுங்க. டாடி பொய் சொல்றாரு. அவர் சும்மா அப்படித்தான் கலாய்ச்சிட்டே இருப்பாரு பிரீத்தி சிஸ்டர். அவர் அப்படிதான். சும்மா வேணே கலாய்க்கிறது. பாய் அக்கா. வள்ளிநாயகம் அண்ணா தமிழ் அன்புடன் வணக்கம். நலமா வளத்துடன் வாழ்க. அக்காமா பாய். என் ஒய்ஃப் தான் நீங்க என் ஸ்கூல் ஃப்ரெண்டுன்னு சொல்றேன். ஐ பார்றா பார்றா பார்றா. ம். ஆமா பானு ராஜு பாய். 378 கிலோமீட்டர்ஸா? என்ன சொல்றீங்க? தமிழன்புடன் வணங்க வளத்துடன் வாழ்க. அவர் என்ன கேட்டாரு? பாய் சொல்லிக்கோங்க கணேஷ். ஆரப்பாளையம் டு அவ்வளோ தூரமா வருது? ஆ கரெக்டு தான்ப்பா. நீங்க சொன்னா கரெக்டு தான். பிரதீப் சாப்பிடல பிரதீப். ஓகே பாய் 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 பானுமா. 8 மணிக்கு ஃப்ரீயாக இருந்தால் வாங்க, இல்லாட்டி நாளைக்கு காலையில் லைவ் 7 மணிக்கு வந்துடுங்க. ஓகே ஓகே பாய் சொல்லிட்டாரு. ஓகே, இது வரைக்கும் பொறுமையாக லைவ் பார்த்து சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் நன்றி. யாருமே மெம்பர்ஷிப் போடல, ரொம்ப ஓவராக பண்ணுறீங்க. It's okay, பரவாயில்ல. இது வரைக்கும் <laughs> பொறுமையாக லைவ் பார்த்து நல்ல கமெண்ட் பண்ணி எனக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இன்னையிலேருந்து 3:30 லைவ்.